Welcome to D two G Health. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புற்றுநோயை எதிர்த்து போராடக்கூடிய சிறந்த உணவுகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். புற்றுநோய்ங்கிறது உடலோட ஒவ்வொரு பகுதியையும் தாக்கக்கூடிய மிகவும் ஆபத்தான நோய். ஆனால் நமது உணவில் சில உணவுகளை சேர்ப்பதன் மூலமாக புற்றுநோயை எதிர்த்து போராட முடியும் அப்படின்னா, ஆமாம், இயற்கையான உணவுகள் சிலவற்றில் உள்ள வைட்டமின்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் சத்துக்கள் புற்றுநோய் செல்களை தடுப்பதில் மிகவும் பயனுள்ளதாக இருக்குது. இந்த வீடியோவில் புற்றுநோயை எதிர்த்து போராடக்கூடிய சிறந்த உணவுகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதில் முதலாவது ஒன்று என்னென்னா கொத்தமல்லி. கொத்தமல்லி இலைகள் பொதுவாக சமையலில் பயன்படுத்தப்படும் ஒரு முக்கிய மூலிகை. இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் ஃப்ளோரசின் போன்ற இயற்கை பொருட்கள் புற்றுநோய் செல்களோட வளர்ச்சியை தடுக்க உதவுது. கொத்தமல்லியில் அதிகமான நச்சுத்தன்மை நீக்கும் பண்புகள் இருக்குது. இது உடலின் டெட்டாக்சிஃபிகேஷன் செயல்முறையை மேம்படுத்துது. குறிப்பாக கருப்பை பகுதியில் ஏற்படும் புற்றுநோயை தடுப்பதில் கொத்தமல்லியின் பங்கு முக்கிய முக்கியமானது. மேலும் கொத்தமல்லியை அடிக்கடி உணவில் சேர்த்தா உடலில் உள்ள நச்சுக்களை நீக்கி ஆரோக்கியத்தை மேம்படுத்த முடியும். அடுத்ததாக ப்ரொக்கோலி. ப்ரொக்கோலி வந்து புற்றுநோய் செல்களை தடுக்க சிறந்த ஒரு காய்கறியாக இருக்குது. இதில் உள்ள சல்ஃபோரோஃபன் அப்படிங்கிற பொருள் புற்றுநோய் செல்களோட வளர்ச்சியை தடுக்க மற்றும் புதிய புற்றுநோய் செல்களை உருவாவதை தடுக்க உதவுது. புரோக்கோலியில் உள்ள வைட்டமின்கள் மற்றும் நுண்ணுயிரிகள் உடலோட நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்துது. இதனால் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். புரோக்கோலியை நாள்தோறும் உணவில் சேர்த்தா புற்றுநோயின் அபாயத்தை குறைத்து கொள்ள முடியும். அடுத்ததாக தக்காளி. தக்காளியில் வந்து புற்றுநோய் எதிர்ப்பு உணவுகளில் முக்கியமானது. இதில் உள்ள லைகோபின் புற்றுநோய் செல்களோட வளர்ச்சியை தடுக்கும் ஆற்றல் கொண்டது. குறிப்பாக புரோட்டஸ்டட் புற்றுநோய் தடுப்பதில் தக்காளி முக்கிய பங்கு வகிக்குது. லைகோபின் ஒரு சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட். இதில் உடலில் உள்ள நச்சுக்களை நீக்கி ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. தினமும் தக்காளியை உணவில் சேர்ப்பது உடலோட பல்வேறு புற்றுநோய்களை தடுக்க உதவுது. அடுத்ததாக வெள்ளரி. வெள்ளரியில் அதிகமான நீர்ச்சத்துக்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருக்குது. இது உடலின் நச்சுத்தன்மையை நீக்கி புற்றுநோய் செல்களை தடுக்க உதவுது. வெள்ளரியில் உள்ள இளஞ்சிவப்பு கலவைகள் புற்றுநோய் செல்களோட வளர்ச்சியை தடுக்கும் ஆற்றல் கொண்டது. வெள்ளரியை சாப்பிட்றதன் மூலமாக உடலில் உள்ள நீர்ச்சத்து மட்டத்தை சரியாக வைத்துக்கொள்ள முடியும். இது உடலோட ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தும். அடுத்ததாக பூண்டு. பூண்டு வந்து பல்வேறு புற்றுநோய்களை தடுக்க மற்றும் உடலோட நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்த பயன்படுது. இதில் உள்ள ஆலசின் ஒரு சக்தி வாய்ந்த சேர்மம். இது புற்றுநோய் செல்களை அழிக்கும் பண்புகளை கொண்டிருக்கு. பூண்டை அடிக்கடி உணவில் சேர்த்தா கல்லீரல், நுரையீரல் மற்றும் குடல் புற்றுநோய் போன்ற புற்றுநோய்களை தடுக்க முடியும். இது ஒரு இயற்கை மருந்தாகவும் கருதப்படுது. இதில் உள்ள உடல் ஆரோக்கிய நன்மைகள் புற்றுநோயின் அபாயத்தை குறைக்க உதவுது. அடுத்ததாக குடைமிளகாய். குடைமிளகாய் வந்து புற்றுநோய் எதிர்ப்பு சத்துக்களால் நிரம்பி இருக்கு. இதில் உள்ள வைட்டமின்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உடலோட நச்சுத்தன்மையை நீக்கி புற்றுநோய் செல்களோட வளர்ச்சியை தடுக்குது.
குறிப்பா குடைமிளகாயில உள்ள கெரட்டினாய்டுகள் முடிசெல் புற்றுநோயை தடுக்க உதவுது. தினசரி குடைமிளகாய் உணவுல சேர்த்தோம்னா உடலோட ஆரோக்கியத்தை மேம்படுத்த முடியும். அடுத்ததா காஃபி. காஃபியில உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் புற்றுநோய் செல்களை தடுக்கவும் உடல்ல உள்ள நச்சுத்தன்மையை நீக்கவும் உதவுது. குறிப்பா மிதமாக காப்பியை உட்கொள்றதுனால கருப்பை புற்றுநோய் மற்றும் ஊட்டு மூட்டு புற்றுநோய்கள் போன்ற புற்றுநோய்களோட அபாயத்தை குறைக்க முடியும். காப்பியின் உயர் பீட்டா கரோட்டின் சத்து உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்துது. இது புற்றுநோயின் அபாயத்தையும் குறைக்கும். அடுத்ததா பப்பாளி. பப்பாளி உடலோட ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் பல்வேறு சத்துக்களை கொண்டிருக்கு. இதுல உள்ள கரோட்டினாய்டுகள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் புற்றுநோய் செல்களோட வளர்ச்சியை தடுக்க உதவுது. பப்பாளியில உள்ள சிறந்த சத்துக்கள் உடலோட ஆரோக்கியத்தை மேம்படுத்துது மற்றும் புற்றுநோயின் அபாயத்தையும் குறைக்குது. பப்பாளியை அடிக்கடி உணவுல சேர்ப்பது புற்றுநோய் எதிர்ப்பு பண்புகளை அதிகரிக்க உதவுது. அடுத்ததா ஸ்பினாச். ஸ்பினாச் வந்து உடலோட ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுல முக்கிய பங்கு வகிக்குது. இதுல உள்ள பீட்டா கரோட்டின் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் புற்றுநோய் செல்களை தடுக்க உதவுது. குறிப்பா நுரையீரல் மற்றும் கல்லீரல் புற்றுநோயை தடுக்க பச்சை கீரையில உள்ள சத்துக்கள் மிகவும் பயனுள்ளதா இருக்கு. இந்த ஸ்பினாச்சை தினசரி உணவுல சேர்க்கிறது இது வந்து உடலோட புற்றுநோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்துது. அடுத்ததா குங்குமப்பூ. குங்குமப்பூ வந்து புற்றுநோய் செல்களோட வளர்ச்சியை தடுக்க பயன்படும் ஒரு முக்கிய உணவு. இதுல உள்ள குர்குமின் புற்றுநோய் எதிர்ப்பு சக்திகளை கொண்டிருக்கு. குங்குமப்பூவில உள்ள தனித்துவமான கலவைகள் உடல்ல உள்ள நச்சுத்தன்மையை குறைக்கும் மற்றும் புற்றுநோய் செல்களோட வளர்ச்சியையும் தடுக்கும். குங்குமப்பூவை மிதமாக உணவுல சேர்ப்பது புற்றுநோய் அபாயத்தை குறைக்க உதவுது. அடுத்ததா டர்மரிக். டர்மரிக்ல வந்து புற்றுநோய் எதிர்ப்பு சத்துக்கள் பரவலா அறியப்படுது. இதுல உள்ள குர்குமின் புற்றுநோய் செல்களோட வளர்ச்சியை தடுக்கவும் உடலின் நச்சுத்தன்மையை நீக்கவும் உதவுது. மஞ்சள் வந்து ஆரோக்கியம் மேம்படுவதில் முக்கியமான பங்கு வகிக்குது. மேலும் புற்றுநோயின் அபாயத்தையும் குறைக்கும். தினசரி உணவுல மஞ்சளை சேர்ப்பது புற்றுநோயின் தாக்கத்தை குறைத்து உடலோட ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. அடுத்தது அவகேடோ. அவகேடோ வந்து ஆரோக்கிய சத்துக்களால நிரம்பி இருக்கு. இதுல உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் நல்ல கொழுப்பு அமிலங்கள் புற்றுநோய் செல்களோட வளர்ச்சியை தடுக்க உதவுது. அவகேடோவில் உள்ள சத்துக்கள் உடலின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. இது புற்றுநோயின் அபாயத்தை குறைக்கும். அவகேடாவை அடிக்கடி உணவுல சேர்த்தா உடலின் புற்றுநோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். மேல சொன்ன உணவுகள் அனைத்துமே புற்றுநோயை எதிர்த்து போராடுவதில் மிகுந்த பயனுள்ளதா இருக்கு. இதை உங்க உணவுல அடிக்கடி சேர்ப்பதன் மூலமா புற்றுநோயின் அபாயத்தை குறைத்து உங்கள் உடலோட ஆரோக்கியத்தை மேம்படுத்த முடியும். இயற்கை உணவுகளை பயன்படுத்தி புற்றுநோயின் தாக்கத்தை குறைத்து ஆரோக்கியமான வாழ்வை வாழுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எல்லாரும் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for your வாட்சிங்.